சிறியோர் விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தலைப்பு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இப்போ இன்றைய நாளினுடைய தலைப்பு பகுதியில் என்ன கதைக்க போகிறோம் அப்படி என்பது, குறிப்பாகவே இந்த தலைப்பு பகுதி அப்படி என்பது சுவாரஸ்யமான ஒன்றாக இருந்தாலும் பல விடயங்களை நாங்கள் நேயர்களினூடாக பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வழியாகவும் இந்த தலைப்பு பகுதி அமைந்திருக்கு. இப்போ இன்று ஆஹ் நேயர்களுடன் நான் எதை பகிர்ந்து கொள்ள போறேன் அப்படி என்று சொன்னால், இந்த சமூக வலைதளங்கள் அப்படி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி என்றாலும் புரட்டி போட ஒன்றாக இருக்கும். பொழுது வாய்ப்புக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தளமாக இந்த சமூக வலைதளம் இருக்கும். அதே நேரம் ஒரு பெரிய உயரத்தில் இருப்பவர்கள், உச்சமாக இருப்பவர்கள் திடீரென்று அடுத்த நாளே கூட அவர்களுடைய அந்த அதை ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மவுஸ் என்று சொல்வார்கள், அதெல்லாம் இல்லாமல் ஜீரோவாகக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். ஹீரோவாக இருப்பவர்களை ஜீரோவாக மாற்றக்கூடியதும், ஜீரோவாக இருப்பவர்களை ஹீரோவாக மாற்றக்கூடிய ஒன்றாகவும் இந்த சமூக வலைதளம் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப அண்மை காலமாக சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கச்சேரி, அது இந்தியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாட்டு கச்சேரி, அதில் பாடி இருக்கக்கூடிய ஒரு, அப்பொழுது அவர் இளைஞர், இளைஞராக இருந்த ஒருவர் பாடியிருக்கக்கூடிய இந்த ரோஜா ரோஜா அப்படின்ற ஒரு பாடல் சமூக வலைதளங்களில் இப்பொழுதெல்லாம் அதிகம் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒன்றாக இந்த விஷயம், இந்த பாடல் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அதிகம் இந்த இளைஞர்களை கவர்ந்திருக்கக்கூடிய ஒன்றாகவும் அந்த பாடகர் யார், இந்த பாடகர் ஏன் இவரை இந்த ஆஹ் இந்திய இசை இசையமைப்பாளர்கள் எல்லாரும் தவற விட்டார்கள், ஏன் இவர் இந்த கலைஞர் இவ்வளவு காலமும் அடையாளப்படுத்தப்படாத ஒரு கலைஞராக இருந்திருக்கிறார் அப்படி என்ற பல கேள்விகள் வந்து இந்த இளைஞர்களுக்கு மத்தியிலும் அந்த பாடல்களால் கவரப்பட்டவர்களும் அதிகம் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த ஒன்றாக இருந்தது. அதே நேரம் ஒரு சிலர் எல்லாம் நான் இந்த பாடலை, குறிப்பாக அந்த காணொளியை ஒரு நாளில் ஐம்பது தரத்திற்கு மேல் பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த பாடலை அந்த திரைப்படத்தில் பாடியவரை காட்டிலும் இந்த பாடகருடைய அந்த குரல் வளமாக இருக்கட்டும், அவர் அந்த வார்த்தைகளை உச்சரிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் பொதுவில் பார்வையாளர்களை கவரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. யார் அவர் அப்படி என்ற தேடல் பல காலமாகவே இப்பொழுது அண்மை காலமாக சமூக வலைதளத்தில் இளைஞர்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது அவரும் தென்னிந்தியாவை சேர்ந்த சத்யன் மகாலிங்கம் அப்படி என்று இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களை பா திரை பட பாடல்களை பாடியிருக்கக்கூடிய பாடகர்களா பாடகராக இருந்திருக்கிறார். குறிப்பாக பல இளைஞர்களுடைய மனதை கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பாடலாக இருக்கக்கூடிய இந்த நர்ஸு பொண்ணு நோசு, டாக்டர் பொண்ணு நோசுன்னா நர்ஸு பொண்ணு காதலி அப்படி என்ற ஒரு அற்புதமான வரிகளை தந்திருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடியிருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாடகராக இல்லாவிட்டாலும் நல்ல ஒரு குரல் வளம், நல்ல ஒரு கலை மீது காதல் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாடகரை வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த திரை உலகம் தவற விட்டிருந்தாலும் இன்று சமூக வலைதளம் அவரை இந்த இசை காதலர்களுக்கும் இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து அதிகம் இந்த நல்ல விடயங்களை தேடி செல்லக்கூடியவர்களுக்கும் வந்து அவரை அடையாளப்படுத்தி இருக்கிறது இந்த சமூக வலைதளம். இப்ப நாங்க இரண்டு விஷயத்தை பார்க்கலாம். இங்க சமூக வலைதளம் எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன் அப்படின்றதை நாங்க இதன் மூலம் பார்த்துக்கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாடல் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்று சொல்லிக்குள்ள இதற்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலேயே இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கேப். இதற்குள் அந்த பாடல் பாடகர் வந்து பல பாடல்களை பாடியிருக்கிறார். குறிப்பாக ஹிட் அடிச்சிருக்கக்கூடிய பாடல்களை கூட பாடியிருக்கிறார். ஆனால் இந்த பாடல்களுக்கெல்லாம் சொந்தக்காரர், அந்த அருமையான குரல் குரல் வளத்துக்கெல்லாம் சொந்தக்காரர் இவர்தான் அப்படி என்பதை எங்களுக்கு தெரியாமலே போய்விட்டது. அதிலும் குறிப்பாக பல பாடல்கள் இவர் பாடியிருந்து அந்த சூழ்நிலைக்கு இவருடைய குரல் வளம் பொருத்தம் இல்லாததால இவருடைய பாடல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையும் இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக கொரோனா அப்படின்ற ஒரு காலத்துக்கு பின்னர் அந்த பாடர் பாடகர் வந்து ஹோட்டல் வேலைகள் எல்லாம் செய்திருக்கிறார். அப்ப இப்படி தன்னுடைய துறை சார்ந்து தான் விலகி விடுவேனோ, தனக்கான அங்கீகாரம் கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பய பயத்தோடையே அந்த துறையில் பயணித்திருக்கக்கூடிய ஒரு கலைஞர் தான் சத்யன் மகாலிங்கம் பாடகராக இருக்கிறார். அதிலும் அவர் ஒரு நேர்காணலில் கூறியிருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய நண்பர், அவர் தற்பொழுது இந்த உலகத்தில் இல்லை, அவர் கூறியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவருமே ஒரு பாடகராக பொதுமக்களிடம் ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக பல பல நாட்கள் ஏங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் ஒரு பாடகர் என்பது இந்த உலகத்திற்கு தெரியாமலே தான் மறைந்து போய்விடுவேனோ அப்படி என்று சொல்லி தற்பொழுது அவர் இந்த உலகத்தில் இல்லை, அப்படி தானும் போய்விடுவேனோ என்ற ஒரு பயம் தனக்கு இருக்கிறது அப்படி என்று ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த சமூக வலைத்தளம் என்பதை தாண்டி காலம் வந்து எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயத்தை, அதுவும் அண்மை காலத்தில் அவர் நிறைய ஹிட் அடித்திருக்கக்கூடிய பாடல்களை பாடியிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு கச்சேரியில் பாடியிருக்கக்கூடிய பாடல் இன்று அது ஒரு ட்ரெண்டிங் ஆகி இன்று அந்த பாடகர் வந்து பாடகர் வந்து ஒரு பிரபலமாக்கப்பட்டிருக்கிறார் அப்படி என்று சொன்னால், அந்த காலம் நாங்கள் ஒரு விடயத்திற்கு எஃபர்ட் போடுகின்ற பொழுதும், ஒரு விடயத்தை உண்மையாக நேசிக்கின்ற பொழுதும், குறிப்பாக இந்த கலைத்துறை சார்ந்து பயணிப்பவர்கள், ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்து பயணிப்பவர்கள், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு தொழில் நாங்கள் இப்போ எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்னு நாங்கள் தெரிவு செய்திருக்கக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இப்படி பல விடயங்கள்ல வந்து நாங்கள் நிறைய யோசித்து கொண்டே இருப்போம். வயசு போய்க்கொண்டே இருக்குது, காலம் போய்க்கொண்டே இருக்குது, எங்களுக்கான அங்கீகாரம் எப்போ கிடைக்கும், நாங்கள் எப்போ வாழ்க்கையில முன்னேறுறது அப்படின்றதுக்கு இந்த விஷயத்தை நாங்கள் ஒரு நல்ல உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம். பொதுமக்களுக்கு பொதுமக்களிடம் தனக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடுமோ அப்படி என்று ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு கலைஞர், ஒரு பாடகரை வந்து இன்றைக்கு இந்த சமூக சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய உலகம் அந்த இளைஞர்கள் எல்லாம் தூக்கி கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஒரு விடயத்தை சரியாக நேசிக்கின்ற பொழுதும், நியாயமாகவும் நேர்மையாகவும் அந்த விடயத்தில் பயணிக்கின்ற பொழுதும் இந்த காலம் எங்களுக்கான வாய்ப்புகளையும் எங்களை சரியான முறையில் அடையாளப்படுத்தும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையை சத்யன் மகாலிங்கம் பாடகர் அவர்களுடைய வாழ்க்கையினூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். குறிப்பாக அவரும் இவ்வளவு காலம் சமூக வலைதளத்தில் இருந்திருக்கிறார். ஆனால் இந்த ஒரு காணொளி ட்ரெண்ட் ஆனதுக்கு பிறகுதான் நாங்களும் யார் இந்த பாடகர் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆஹ் முகப்புத்தகமாக இருக்கட்டும், ஏனைய சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அவருடைய ப்ரொஃபைலை தேடி ஒரு மாதிரி அந்த ப்ரொஃபைலை கண்டுபிடிச்சு இன்றைக்கு பலர் அவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் அவருடைய ஃபாலோவர்ஸாக மாறி இருக்கிறார்கள். சமூக வலைதளம் பலருக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்குது. பலரை ஆஹ் ஏலவே சொன்னது போல ஹீரோவா இருந்தவர்களை ஹீரோவாகவும் ஆக்கி இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சமூக வலைத்தளம் என்கின்ற பொழுது ஒரு விதத்தில் பார்க்கிற பொழுது அது குப்பையாகத்தான் இருக்கும். சிலர் ஆஹ் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு தொலைபேசியை பயன் ஒரு தொலைபேசி இருந்தால் போதும் எங்களுக்கு, நாங்கள் அதில் ஒரு முகப்புத்த கணக்கோ அல்லது ஏதாவது ஒரு வலைத்தளத்தில் ஒரு கணக்கை திறந்து நாங்களும் ஆஹ் இந்த சமூகத்தில் எப்படி இலகுவாக ஊடுருவலாம் அப்படி என்ற வித்தையை தெரிந்திருந்தோம் அப்படி என்று சொன்னால் நாங்களும் ஒரு சமூக வலைத்தள இன்ஃப்ளூயன்சராக வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் சமூக வலைதளம் அப்படி என்று வரைக்குள்ள அது பலரை ஆஹ் தனக்குள்ளே ஆஹ் விழுங்கி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் பலருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. ஆஹ் இப்பொழுதெல்லாம் ஆஹ் அண்மை காலத்தில் இன்னும் ஒரு காணொளி ஒன்று சமூக வலைத்தளத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு படித்த படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவன் எதிர்காலத்தின் இலக்கு என்னவென்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் அப்போ இரண்டே ரெண்டு உத்தியோகம் தான் தெரியும். ஒன்று வைத்தியர், இல்லாட்டி ஆசிரியர். இந்த ரெண்டையும் தவிர வேறு என்ன உத்தியோகம் இருக்கிறேன்னு தெரியாது. மாறி மாறி யாராச்சும் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் இலக்குகள் அப்படி என்னன்னு கேட்டால் அரைமுறாள் ஆசிரியர் என்று சொல்லுவினோம், இன்னொரு ஆள் வைத்தியர் என்று சொல்லுவினோம். அதுக்கு பிறகுதான் ஒரு பெரிய பாடசாலைகளுக்கு வந்ததுக்கு பிறகுதான் வேற வேற உத்தியோகங்கள் இருக்கிறது அப்படி என்றும் தெரியும். அதுவும் என்ன, மிஞ்சி மிஞ்சி போனா அக்கௌண்டன்ட் என்று சொல்லுவோம், இல்லாட்டி இன்ஜினியர் என்று சொல்லுவோம். ஆனால் அண்மை காலத்தில் இந்த சமூக வலைத்தில் வலைத்த வலைத்தளத்தில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடியவர்களுடைய திடீர் வளர்ச்சி போக்குகளை பார்க்கக்கூடிய இளம் தலைமுறை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நாங்களும் எதிர்காலத்தில் ஒரு இன்ஃப்ளூயன்சராகவோ அல்லது குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்கள்ல வந்து கணக்குகளை திறந்து நாங்களும் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு கருத்துக்களை தெரிவித்தோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ ஒரு இன்ஃப்ளூயன்சராக வந்தால் நாங்களும் உடனடியாக சம்பாதிக்கலாம், உடனடியாக பணக்காரராகலாம் அப்படி என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. அதிகம் நாங்கள் பார்த்திருப்போம் இன்றைக்கெல்லாம் இந்த சமூக வலைத்தளத்தில் கேலி கிண்டல்களுக்குள்ளாகக்கூடிய இந்த ஸ்லீப்பிங் ஸ்டார் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை பற்றி நாங்கள் எல்லாரும் தெரிந்திருப்போம். தெரிந்து கொள்ளாதவர்கள் இதன் மூலம் தெரிந்து கொள்வோம். ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்து ஒரு முதற் ஒளிபரப்பு நிகழ்ச்சியில வந்து தான் வந்து நாற்பது இயக்குநர்களிடம் கதை கேட்டிருந்தேன், ஆனால் அவர்கள் கதை சொல்கின்ற பொழுதெல்லாம் நான் தூங்கிவிட்டேன் அப்படி என்று ஒரு நடிகர் ஒரு கருத்தை கூறியிருந்தார். அதற்கெல்லாம் சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பயனாளர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்று சொன்னால், அந்த நாற்பது கதைகளையுமே வந்து ஏலவே திரையுலகத்தில் இந்த வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் எங்கு இந்த வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் வந்து அந்த வாய்ப்புகள் சென்றிருந்தால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது வந்து அதை மதிக்க தெரியாதவர்களிடம் சென்றதால் தான் இப்படி அதை கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்குகிறார்கள் அப்படி என்று. அதற்கு பிறகு அந்த நடிகரை பெரிதாக அந்த திரையுலகில் பார்த்தது என்பது ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தது. அப்ப சமூக வலைதளம் ஒருவரை தூக்கி கொண்டாடும் அதே நேரம் இந்த சின்ன பிழைகள் செய்தால் கூட அவர்களை கீழே வீழ்த்தி விடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப எங்களுடைய தேசத்திலும் இந்த சமூக வலைதளங்களுடைய பாவனையும் அதன் மூலம் மக்கள் கருத்து தெரிவிக்கிற தன்மை என்பதும் ஒப்பீட்டளவில் அதிகரித்து வரக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அப்ப இந்த ஊடக தர்மம் அப்படி என்பதை நாங்கள் சமூக வலைதளத்தில் பார்ப்பது என்பது குறைவான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக சில தனிப்பட்ட வாழ்க்கை, எங்களுடைய பிரதேசங்கள் வந்து சிலருடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை வந்து பதிவேற்றுவது, சிலருடைய தனிப்பட்ட காணொளிகளை பதிவேற்றுவது அப்படி என்பதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற ஒன்று. ஆனால் பல அரசு திணைக்களங்களாக இருக்கட்டும், பல அரச ஊழியர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டக்கூடியவாறும் பொதுமக்களுக்கு அதை வெளிப்படுத்தக்கூடியவாறும் சமூக வலைதளங்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களும் இதை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் பெற்றோர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்பது இன்றைக்கு இந்த சத்யன் மகாலிங்கம் அப்படி என்றுடைய பாடகர்கள் பாடகருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த அதிரடி மாற்றம் அப்படி என்று சொல்ற விஷயத்தை நானும் என்னுடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைத்தேன். அதையும் தாண்டி இன்னொரு விடயம், முக்கியமான விஷயம், நாங்கள் எங்களுடைய நாட்டை பற்றி பேச வேண்டும் அப்படி என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமையின் வந்து அறுபதாவது அமர்வு நேற்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் பேசுகின்ற பொழுது, இலங்கை சர்வதேச பொறிமுறை ஊடாக நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த பலகாலமாக இந்த தவறுகள் தண்டனைகளில் இருந்து தப்பித்துக் கொண்டிருந்தவர்களுக்கும் ஒரு இனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட வன்முறைக்கும் ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும் தவறிழைத்தவர்களுக்கு ஒரு தண்டனையை பெற்றுக் கொடுக்கக்கூடியதுமான ஒரு சந்தர்ப்பம் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. சர்வதேச பொறிமுறை மூலம் இதற்கான நீதியையும் நியாயத்தையும் பெற்றுத்தர வேண்டும் அப்படி என்று அவர் வாய்மொழி மூலமான அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு எங்களுடைய நாட்டின் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், குறிப்பாக இலங்கையினுடைய வரலாற்றிலேயே வடக்கு கிழக்கு என்று பெரும்பான்மையான இடங்களில் இருந்து மக்களுடைய வாக்குகளை பெற்று அரசமைத்திருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் பல மாற்றங்களை நாட்டில் செய்திருக்கிறது. குறிப்பாக ஊழல் சார்ந்த நடவடிக்கைகளாக இருக்கட்டும், ஏலவே தவறிழைத்தவர்களுக்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கட்டும், குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள், காணாமல் ஆக்க போனவர்கள் தொடர்பான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதிலும் அதையும் தாண்டி நாட்டில் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கக்கூடிய புதிய நடவடிக்கைகள் ஒப்பீட்டளவில் முன்னர் முன்னர் இருக்கக்கூடிய அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகளை விட இவர்கள் எப்படி நீதி நேர்மை சார்ந்து பயணித்திருக்கிறார்கள் அப்படி என்ற விடயத்தை எடுத்துரைத்து, இதனூடாக தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மூலம் உள்ளக பொறிமுறை ஊடாக ஆஹ் படுகொலை செய்யப்பட்ட அல்லது செம்மணி தொடர்பான விசாரணைகள் எல்லாமே உள்ளக பொறிமுறை மூலம் மேற்கொள்ளப்படட்டும் அப்படி என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். பொதுவில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய அரசமைப்பு, இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளையும் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நீதிகளை பெற்று தருமா என்பது பொதுவாக தமிழ் மக்களிடையே அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஊழல் லஞ்சங்கள் குறைக்கப்படுகிறது அப்படி என்று சொன்னால் அது அரசமைக்கக்கூடிய அனைவருடைய கடமையாகத்தான் இருக்கிறதே தவிர அது விளம்பரப்படுத்துவதற்கான ஒரு விடயமே இல்லை. ஏனென்றால் எங்களுடைய நாட்டில் அதிகம் ஊழல் லஞ்சம் எல்லாம் தலைவிரித்து ஆடி இருக்கக்கூடிய அரசமைப்புகள், அரசாங்கம் கட்டமைத்திருந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் அதை ஒரு ஒரு அரசாங்கம் செய்கிறது அப்படி என்ற உடனே எங்களுடைய இனத்திற்கான நீதியும் நியாயமும் பெற்றுத்தர முடியும் அப்படி என்று நாங்கள் முற்றுமுழுதாக அவர்களை நம்பிவிட முடியாது. ஆனால் தமிழ் மக்களினுடைய பெரும்பான்மையான தமிழ் மக்களுடைய பரிந்துரை எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் சர்வதேச நீதியாகத்தான் இருக்கிறது. உள்ளக நீதி பொறுமுறை அப்படி என்பது என்னதான் தமிழாக்கள் வந்து இந்த தேர்தல் காலங்கள்ல எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னதான் மோதகமாக இருந்தாலும் கொழுக்கட்டையாக இருந்தாலும் உள்ளீடு ஒன்று என்பது போல இனியாவது இந்த சர்வதேச நீதி பொறுமுறை என்னன்னா நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டுதாருங்கள் அப்படி என்று போராட்டத்தை செய்தோம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன ஆனது அப்படி என்ற ஒரு போராட்டத்தை செய்தோம். இப்பொழுதெல்லாம் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார்கள், அவர்களுக்கு அந்த நீதியை பெறுவதற்கான சர்வதேச பொறிமுறையை எங்களுக்கு தாருங்கள் அப்படி என்ற ஒரு போராட்டத்திற்கு வந்துவிட்டோம். இந்த போராட்டமாவது தொடரக்கூடாது. இதன் மூலம் ஆஹ் சர்வதேச பொறிமுறை மூலம் எங்களுடைய தமிழ் இனத்திற்கு இந்த தேசத்தில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் வன்முறை சம்பவங்களுக்கும் நீதி வேண்டும் அப்படி என்றும், அதையும் தாண்டி இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வந்து இலங்கை இது தொடர்பாக செயற்படுவதற்கு, குறிப்பாக சர்வதேச நீதி பொறிமுறையை பெற்றுக்கொ பெற்றுக்கொள்வதற்கு ஏனைய நாடுகள் இலங்கையை வந்து வலியுறுத்த வேண்டும் அப்படி என்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். வாய்மொழி மூல அறிக்கையின் மூலம்தான் இந்த அளவு தகவல்களும் தெரிவித்திருந்தது. அதற்கு விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்பது அதிகம் என்று நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகளாகவும் ஏனைய முற்பக்க செய்திகளாகவும் இவை இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. எதுவாக இருந்தாலும் இனியாவது தமிழினத்திற்கு ஒரு விடிவு காலம் வரட்டும். அது உலக பொறிமுறை என்பது சாத்தியமற்ற ஒன்றாக இருந்தாலும் சர்வதேச நீதி பொறிமுறையின் மூலம் இனியாவது எங்களுடைய தேசத்தில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளும் வன்முறைகளுக்கும் ஒரு நீதியும் நியாயமும் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு நானும் இன்று உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறேன். மற்றும் ஒரு தலைப்பு பகுதியிலும் மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் என்றும் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.